Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் எப்பயும் போல் என்னுடைய வெயிட் லாஸ் ரொட்டீன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சாட்டர்டே வந்து இன்றைக்கி பெருமாளுக்கு வந்து படையல் போட போகிறோம். மார்னிங் எந்திரிச்சோடனே ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வெயிட் தான் செக் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய வெயிட் 2 வாட்டி நான் வந்து ஏறி நிற்கிறேன். டவுட்டாக ஏறி திரும்ப நின்னாலும் 61 பார்த்திங்கன்னா 200 அந்த மாதிரி இருக்குது. அதுக்கு தான் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப சிரிப்பு வந்துடுச்சு, என்ன இவ்வளோ கடகடன்ட்டு இவ்வளோ வெயிட் லாஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பட் வந்து ஆனால் அவருமே வந்து என்னை சொல்லிகிட்டே இருக்கார், நீ ரொம்ப வெயிட் லாஸ் பண்ணுற, நீ இந்த மாதிரி பண்ணாத, போதும் விடு, வெயிட் லாஸ் பண்ணுறது போதும், இதே மெயின்டைன் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பக்கத்துலேருந்து வந்து சொல்லிகிட்டே இருக்கார். அப்புறம் வீக் ஆகிடுவ நீ, இந்த மாதிரி பண்ணாத, உன்னுடைய ஹைட் வெயிட்டுக்கு நீ தான் போதும், இந்த மாதிரி பார்த்தா தான் உன்னை நல்லா இருக்குது, நீ ரொம்ப டல் ஆகிட்டேன்னா கண்ணெல்லாம் ரெண்டும் ரொம்ப ஒட்டிடும், ஒரு மாதிரி டல் ஆகிடுவ, அதனால் எனக்கு நீ இப்படி இருந்தால் தான் ஓகே, நீ இப்படியே இரு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் சொல்லிகிட்டே இருந்தார். சரி ஓகேப்பா, இனிமேல் நான் வெயிட் லாஸ் பண்ணல விடு அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா அதனால் வெயிட் செக் பண்ணுறா. அவள் 25 இருக்கா. ஓகே தான் அப்படின்னு மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா 61 ஓகே தானே, இதுக்கு மேலே குறைக்க வேண்டாம், போதும், இதையே மெயின்டைன் பண்ணால் ஓகேவாக இருக்கும் அப்படின்னு எனக்கு வந்து சரி நானும் அவர் சொல்கிறத வந்து கேட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து பாப்பாலாம் வந்து இன்றைக்கி செகண்ட் சாட்டர்டே ஆஃப் டே தான், அதனால் பாப்பாங்கெல்லாம் கிளம்பிட்டாங்க ஸ்கூலுக்கு. பார்த்திங்கன்னா வாசலில் தண்ணி தெளித்து பெருக்கி கோலம்லாம் போட்டுட்டேன். இன்னும் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வைக்கல, ஏன்னா நாமெல்லாம் வரையணும். வீடு பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. அவங்களுக்கு டிஃபன் மட்டும் தோசை மட்டும் போட்டு கொடுத்தாச்சு, கிளம்பிட்டாங்க 2 பேரும். இதுக்கப்புறம் தான் எந்த வேலையுமே வீட்டில் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, கிச்சனெல்லாம் இப்படி தான் இருக்குது. அந்த மாதிரி வந்து பூஜை பாத்திரம்லாம் எடுத்து வந்து வாஷ் பண்ணணும், க்ளீன் பண்ணணும், ஃபோட்டோஸ் எல்லாம் தொடச்சி அதுக்கெல்லாம் பொட்டு வச்சு ரெடி பண்ணணும். அந்த மாதிரி பார்த்துங்க துணியெல்லாம் அப்படியே இருக்குது, ஹாலும் இப்படி தான் இருக்குது. இதெல்லாம் நீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சிடலாம் சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கிச்சன் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், கிச்சன் ஃபுல்லாக நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணிவிட்டு வீடு எல்லாமே பெருக்கி தொடச்சியாச்சு. முடிச்சுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு பனை வெல்லம் போட்டு சரி 2 பேரும், ஏன்னா இன்றைக்கி விரதம் இருக்கும், பால் காஃபி அந்த மாதிரி மட்டும் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பனை வெல்லம் போட்டு 2 பேரும் வந்து பார்த்திங்கன்னா காஃபி எடுத்துக்கிட்டோம். ஏன்னா நம்ம வந்து மதியம் எத்தனை மணி, 2 மணி ஆகுமா 1 மணி ஆகுமான்னு தெரியல, விரதம் இருக்கும். ஆனால் வந்து நம்ம கொஞ்சம் ஒர்க்கும் பார்க்குறோம் அப்படின்னும் போது டயர்டாகாமல் இருக்கிறதுக்காக அந்த காஃபி மட்டும் குடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பூஜை பாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா அவர் தான் எனக்கு தேய்ச்சி கொடுத்தாரு. ஏன்னா ஒரேடியாக வந்து ஒரே ஆளே வந்து எல்லா வேலையும் பார்க்கணும் அப்படிங்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி வீட்டில் ஹெல்ப் பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். துணியெல்லாம் எடுத்து வந்து பார்த்திங்கன்னா மிஷினில் வந்து போட்டாச்சு, ஆஃப் ஆகிடுச்சு. வீடு பார்த்திங்கன்னா தெரியும் ஃபுல்லாகவே ரொம்ப நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி தொடச்சி, இந்த பெட்ஷீட் எல்லாம் வந்து நேற்றே வந்து வாஷ் பண்ணியாச்சு. எல்லாத்துக்குமே வந்து கவர் போட்டு ரொம்ப நீட் பண்ணியாச்சு. அவ்வளோதான் வீடே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அப்போ தான் மனசுக்கு நிம்மதியாக இருக்குது இந்த மாதிரி இருக்கும்போது. பட் பிள்ளைங்க வந்தாங்கன்னா திரும்ப அப்படி தான் ஆகும். இருந்தாலுமே நம்ம சாமி கும்பிடும் போதெல்லாம் ரொம்ப நீட் பண்ணிவிட்டு நம்ம சாமி கும்பிட்டோன்னா மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும்.
பார்த்திங்கன்னா பூஜை பாத்திரம்லாம் தேய்ச்சி ஃபோட்டோஸ் எல்லாமே க்ளீன் பண்ணி தொடச்சாச்சு. இப்போ பொட்டு மட்டும் வைக்க வேண்டியது. சரி ஓகே, அதுக்குள்ளே சமையல் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெஜிடபிள்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. நான் 3 பொரியல் தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். ஒன்று கொத்தவரங்காய் பொரியல், அதுக்கப்புறம் வந்து வாழைக்காய், அப்புறம் பசங்களுடைய ஃபேவரெட்டு உருளைக்கிழங்கு. ஏன்னா அது இருந்தால் தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் சாம்பாருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சௌ சௌ, அதுக்கப்புறம் அவரைக்காய், கேரட்டு, கத்திரிக்காய் இதெல்லாம் போட்டு பார்த்திங்கன்னா வந்து சாம்பார் வைக்க போகிறேன். இதுதான் இன்றைக்கி பிளானு.
சாம்பாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரட்டு, அவரைக்காய், கத்திரிக்காய், இது வந்து சௌ சௌவு சௌ தான் நான்
அதுக்கப்புறம் வடை, பாயாசம், சக்கரை பொங்கல் இது எல்லாமே பண்ணணும். மெயினாக வந்து வெஜிடபிள்ஸ் வந்து இதை தான் பண்ணுறேன். ஏன்னா வந்து புரட்டாசிக்கு வந்து வெஜிடபிள்ஸ் வந்து நிறைய பேர் 5, 9 அப்படி நிறையெல்லாம் செய்வாங்க. பட் அவ்வளோ செஞ்சு நம்ம வந்து எதுக்கு 4 பேருக்காக வேஸ்ட் பண்ணுவானே அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான அளவு தான் நான் வந்து பார்த்திங்கன்னா செய்கிறேன். இப்போ வந்து பூஜை வேலை ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
கோவிந்தா கோவிந்தா
இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து வாசலில் இருந்து எப்போவுமே வந்து அதாவது வந்து பிள்ளையாருக்கும் சரி, கிருஷ்ண ஜெயந்திக்கும் சரி, அந்த மாதிரி பெருமாளுக்கும் சரி, எப்பவுமே வந்து வாசப்படியிலேருந்தே அவரை வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிற மாதிரி எல்லா இடத்துலையுமே வந்து கற்பூரம் வச்சு தான் நாங்கள் வந்து சாமியை அழைப்போம். அந்த மாதிரி தான் பெருமாளுக்கும் பார்த்திங்கன்னா படையல் போட்டு சாமி கும்பிட்டுட்ருக்கோம். ரொம்ப எப்படி சொல்கிறது, மனசுக்கு நிறைவாக நம்ம வந்து சாமி கும்பிட்றோன்னா கொஞ்சம் பொறுமையாக சாமி கும்பிடணும்.
கோவிந்தா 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 கோவிந்தா.
நாங்கள் சாமி கும்பிடும்போது 2 மணி ஆயிடுச்சு. ஏன்னா எனக்கு அதுதான் சாமி கும்பிடும்போது ரொம்ப அமைதியான முறையில் பொறுமையாக அவசர அவசரமாக சாமி கும்பிடணும்னு அவசியம் கிடையாது. நம்ம வந்து பொறுமையாக செஞ்சு மனசுக்கு நிறைவாக வந்து சாமியை உட்காந்து கும்பிடணும் அப்படின்னு எனக்கு ஆசை.
துளசி தண்ணி தான் ஃபஸ்ட்டு குடிக்கணும். வர இரு.
அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா 2 o'clock ஆகிடுச்சு. சாமி கும்பிட்டுட்டு அடுத்து பார்த்திங்கன்னா விரதம் முடிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து துளசி தண்ணி தான் வந்து எடுத்துக்கணும். அதனால் எல்லாருமே வந்து ஃபஸ்ட்டு துளசி தண்ணியை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து படையல் போட்டதை வச்சு எல்லோரும் சாப்பிடுவோம். இப்போ பசங்களுக்கெல்லாம் எல்லாருக்குமே வந்து துளசி பிடிக்குமானா பெரியவளுக்கு சுத்தமாக சாப்பிடவே மாட்டா. சின்னவ பாருங்கள் திரும்ப திரும்ப கேட்டு சாப்பிட்றா. ஆனால் பட் துளசி இதெல்லாம் பார்த்திங்கன்னா மருத்துவ குணம். அந்த காலத்துலேருந்து நீங்கள் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னா இதில் நிறைய விஷயம் இருக்குது கண்டிப்பாக. அதனால தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ் என்னென்ன சமைச்சிருக்கேன்னு காமிச்சிட்றேன். ஒயிட் ரைஸ், அதுக்கப்புறம் சாம்பார், உருளைக்கிழங்கு, இது வந்து பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய் வந்து வேர்க்கடலை போட்டு தான் பொரியல் பண்ணியிருக்கேன். ஏன்னா அது சூப்பராக இருக்கும். அப்புறம் வாழைக்காய், சக்கரை பொங்கல், சக்கரை பொங்கல்லாம் கம்மியாக தான் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து உளுந்த வடை, பாயாசம், பால் பாயாசம், இவ்வளோ தான் இன்றைக்கி வந்து நாங்கள் பெருமாளுக்கு வந்து படையல் போட்டது. என்னால் முடிஞ்சது நான் வந்து சாமிக்கு படைச்சிருக்கேன். படைச்சிட்டு நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா திருப்தியாக உட்காந்து சாப்பிட்டுட்ருக்கோம். எப்பவுமே வந்து ஒரு விஷயம் இருக்குது, நம்ம சாமிக்கு இவ்வளோதான் அவ்வளோதான் செய்யணும்னு இல்லை. நம்ம எதை செஞ்சாலும் அதை மனசார நம்ம செஞ்சோன்னா சாமி வந்து ஏற்றுப்பார். அதுதான் நினச்சி வந்து நான் வந்து பாரம்பரியமாக செய்யணும் அப்படிலாம் நினைக்க மாட்டேன். இந்த நிமிஷம் நம்ம எவ்வளோ நம்மளால் முடியுமோ அதை மட்டும் செஞ்சு படைப்பேன்.
இந்த மாதிரி படுத்துன்னு கூட யாராவது சாப்பிடுவாங்களா? ஆ
திருப்பதி பார்த்தல எல்லாம் இங்கே வர சொல்லு.
ஆ
ம்.
பாரு எப்படி படுத்துன்னு சாப்பிட்றதுன்னு. ஏய், தலை இடிக்காது. ஏன் உட்காந்து சாப்பிட்றா, படுத்துன்னு சாப்பிடக்கூடாதுடா. தொண்டையில் சிக்கிக்கும், ஏந்திரப்பட்டு.
இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் கோவிலுக்கு தான் கிளம்பிட்டோம். மேக்ஸிமம் வந்து இனிமேல் நம்மளுடைய வீடியோஸ் வந்து எப்படி வரும்னா, நான் என்னென்ன ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கிட்டேன் அதை வந்து உங்களுக்கு நான் செஞ்சு தான் காமிப்பேன். ஏன்னா நான் வந்து எனக்கு வீட்டில் அவ்வளோ திட்டு, இதுக்கு மேலே நீ வந்து வெயிட் லாஸ் பண்ண வேண்டாம், இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அதனால் வந்து இதை நான் மெயின்டைன் தான் பண்ண போகிறேன். மெயின்டைன் பண்ணும்போதும் நான் உங்களுக்கு வந்து ஒரு சில ஃபுட்டெல்லாம் வந்து நான் இதெல்லாம் சாப்பிட்டேன் அப்படின்றத வந்து கண்டிப்பாக உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதை வச்சு நீங்களும் பார்த்தீங்கன்னா வந்து ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக முன்னாடி வீடியோஸ் நான் நிறைய போட்டிருக்கேன் வெயிட் லாஸ் வீடியோ. கண்டிப்பாக வெயிட் லாஸ் பொடி கேட்டிருக்கீங்க, அந்த மாதிரி வெயிட் லாஸ்க்கு வந்து மார்னிங் என்ன ஃபுட்டு எடுத்துக்கலாம், நைட்டுக்கு என்ன எடுத்துக்கலான்ற விஷயம்லாம் நான் வந்து கண்டிப்பாக உங்கள் கூட தொடர்ந்து ஷேர் பண்ணிப்பேன். இப்போ நாங்கள் எல்லாம் ஃபேமிலியோடு எங்கே வந்திருக்கோம்னா மருவத்தூர் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறதெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே படுத்துருவோம். ஓகேங்களா? Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டு இன்னும் சூப்பரான வீடியோட கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வெயிட் லாஸ் டிப்ஸ் வந்து நிறைய இருக்கும். கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். பாய்.